அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, கடந்த வாரம் அக்குரணையைச் சேர்ந்த சகோதரர் இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவருடைய ஜனாசா நல்லடக்கம் அக்குரணையிலே நடைபெற்ற போது அந்த இடத்திலே ஹெட்டனை சேர்ந்த முபாரக் மௌலானா என்பவர் ஆற்றிய ஒரு உரை, ஒரு துஆ பிரார்த்தனை சமூக வலைதளங்களில் கடுமையாக பரப்பப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே ஒரு வாத பிரதிவாதத்தையும் அது உண்டாக்கி இருக்கிறது. காரணம், அவர் பேசிய செய்திகள் முற்றுமுழுதாக இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி தகர்க்கக்கூடிய பச்சை பொய்களை சுமந்ததாக அது இருக்கிறது. இந்த உரையை கேட்பதற்கு முன்பதாக, அவர் பேசிய அந்த செய்திகளை சொல்வதற்கு முன்பதாக ஒரு முக்கியமான வேண்டுகோளை விடுத்துக் கொள்ள விரும்புகிறோம். அது என்ன வேண்டுகோள் என்றால், இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய ஜனாசாவில் குறித்த உரை ஆற்றப்பட்டிருக்கிறது. மௌலானா முபாரக் அவர்கள் அதை பேசியிருக்கிறார். இவருக்கு எதிராக பேசிட்டாங்களே என்கிற கோணத்தில் இதை பார்க்காமல் என்ன சொல்லுகிறார்கள், முபாரக் மௌலானா சொன்னது சரியா அல்லது தௌஹீத் ஜமாத்தினர் சொல்வது சரியா, முபாரக் மௌலானா பேசியதில் என்ன பிழைகள் இருக்கிறது, என்ன தவறுகள் இருப்பதாக தௌஹீத் ஜமாத்தினர் சுட்டிக்காட்டுகிறார்கள் என்பதை பொதுவாக நின்று புரிந்து கொள்ளுகிற இடத்தில் இருந்தால்தான் சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இது அல்லாமல் முபாரக் மௌலானாவுக்கு எதிராக பேசிட்டாங்க, இஸ்மாயில் ஹசரத்துடைய ஜனாசாவை பத்தி பேசிட்டாங்க, இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய ஜனாசாவை பற்றி பேசுவதற்கு எந்த தேவையும் இல்லை. காரணம், அவர் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்மை முந்திக் கொண்டு அவர் மன்னரை அடைந்து விட்டால் அடைந்து விட்டார். பின்னால் நாமும் செல்ல இருக்கிறோம். மரணித்தவர்களை பற்றி பேச வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் அவருடைய ஜனாசாவிலே பேசப்பட்ட குறித்த உரை இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்த்து இஸ்லாத்தை விட்டே வெளியேற்றுகிற மிகப்பெரிய பாரதூரமான ஒரு குற்றத்தை உண்டாக்குகிற, இஸ்லாத்தின் அடிப்படையே தெரியாத ஒருவரால் தான் இப்படி பேச முடியும் என்கிற அளவுக்கு ஒரு ஆபத்தான உரையை அவர் ஆற்றியிருக்கிறார். அந்த உரை தொடர்பாகத்தான் இந்த நம்முடைய விளக்க உரையிலே விளக்க இருக்கிறோம். ஆகவே இதை ஒரு உணர்வுபூர்வமான ஒரு காரியமாக அல்லது இன்னாருக்கு எதிராக பேசிட்டாங்களே அப்படி பார்க்காம பேசியது சரியா தவறா என்கிற கோணத்தில் quran hadees அடிப்படையில் இதை அணுகினால் கண்டிப்பாக வழிகேடு எது நேர்வழி எது என்பதை நாம் அத்தனை பேரும் தெளிவு பெற்றுக் கொள்ள முடியும். இந்த அடிப்படையில் இந்த உரையை அணுகுமாறு முதலாவதாக ஆரம்பமாகவே வேண்டுகோள் விடுத்துவிட்டு அந்த உரையிலே சொல்லப்பட்ட செய்திகளுக்குரிய பதில்களை நாம் பார்ப்பதற்கு செல்ல இருக்கிறோம். இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய ஜனாசாவில் கலந்து கொண்ட ஹெட்டனை சேர்ந்த முபாரக் மௌலானா என்கிற ஒருவர் அந்த ஜனாசாவினுடைய இறுதியிலே ஆற்றிய ஒரு துஆ பிரார்த்தனை சமூக வலைதளங்களில் வைரலாக பரப்பப்பட்டு வருகிறது. அதன் மீது எழுப்பப்பட்ட பல விமர்சனங்களுக்கு அவர்கள் சார்ந்த சில பேர் ஏற்கனவே மிகப்பெரிய தவறிழைத்த ஒரு பிரார்த்தனையாக இருக்கிற அந்த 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 உரையை பற்றி இன்னும் இன்னும் அதற்கு வலுவூட்டும் விதமாக அதை பாதுகாப்பதற்காக, சொன்ன பொய்யை காப்பாற்றுவதற்காக பலவிதமான விளக்கங்களையும் இன்னும் சில உலமாக்களும் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் முபாரக் மௌலானா என்பவர் செய்த அந்த காரியம் இஸ்லாத்தின் அடிப்படையில் எப்படி பார்க்கப்பட வேண்டியது, உண்மையில் அது இஸ்லாம் தானா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய ஜனாசாவில் கலந்து கொண்ட மக்கள் அத்தனை பேரும் அந்த பிரார்த்தனையில் பங்கெடுத்தார்கள். அதிலே பல உலமாக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்ட அத்தனை பேரும் இதை அங்கீகரித்திருக்கிறார்களா என்பதுதான் ஆச்சரியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய சாதாரண ஒரு அடிப்படையான ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டவர்கள் கூட பேசுவதற்கு துணியாத பல இட்டுக்கட்டப்பட்ட பொய்களை, இஸ்லாத்தின் அடிப்படையை மீறிய பேச்சுக்களை அந்த உரையிலே முபாரக் மௌலானா அவர்கள் பேசியிருக்கிறார்கள். முதலாவதாக ஜனாசாவை நல்லடக்கம் செய்ததற்கு பிறகு அழுது அழுது அவர் அந்த பிரார்த்தனையை மேற்கொள்கிறார். கூட்டுதுவா ஒன்றை ஓதுகிறார். முதலாவது இப்படியான ஒரு அடிப்படை இஸ்லாத்துல கிடையாது. ஒரு ஜனாசாவை அடக்கிட்டு அந்த இடத்துல கூட்டுதுவா ஓதுறதுக்கு எந்த ஒரு இஸ்லாமிய வழிகாட்டலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நமக்கு கற்றுத்தரப்படவில்லை. அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இந்த இந்த நிமிடம் வரைக்கும் சரி, இதற்கு பிறகும் சரி, யாராலும் அதற்கான எந்த ஆதாரத்தையும் காட்ட முடியாது. காரணம், அப்படி ஒரு வழிகாட்டுதல் இஸ்லாத்துல கிடையாது. ஆனா அவர் ஒரு கூட்டு துவா ஒன்றை மேற்கொள்கிறார். கூட்டு துவாவுக்கு அத்தனை பேரும் ஆமீன் சொல்லுகிறார்கள். அவர் அழுதழுது துவா கேட்கிறார். அந்த துவாவில் அவர் சொன்ன விஷயங்கள் முழுவதையும் நாம் பார்க்கும்போது இவர் இஸ்லாத்தினுடைய ஒரு ஐந்து சதவீத அடிப்படைகளையாவது தெரிந்து கொண்டிருந்தால் இப்படியெல்லாம் பேசுவாரா என்பதை நாம் முடிவெடுத்து விடலாம். அதில் அவர் எந்த அளவுக்கு என்ன மாதிரி செய்திகளை சொல்கிறார் என்பதை ஒவ்வொன்றாக நாம் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன சொல்றாரு? அவருடைய கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிமிடங்கள் அவருடைய அந்த பிரார்த்தனை அடங்கிய ஒரு கிளிப், வாய்ஸ் கிளிப் பரப்பப்படுகிறது. அவர் பேசிக்கிட்டு போகும்போது ஆரம்பமாக அவர் சொல்லுகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், மேகத்தோடு மலக்குமார்கள் வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவருடைய ஜனாசாக்கு மேகத்தோடு மலக்குமார்கள் வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ், பாத்துக்க, அப்படிப்பட்ட ஒரு ஆளைத்தான் நாங்க அடக்கம் பண்றோம்ங்கிற கருத்துப்பட அழுது அழுது இந்த செய்தியை சொல்லுகிறார்.
இதோ மேகங்கள் வந்திருக்கும், மலாய்க்காமார் வந்திருக்கிறாங்க யா அல்லாஹ். வானத்துல மேகம் இல்லை, மலக்குகள் வந்திருக்கிறாங்க யா அல்லாஹ். அப்துல்லா பின் ஹராமுக்கு நீங்க அல்லாஹ் மலாய்க்கமார் இறக்கின, அம்மலாவுக்கு மலாய்க்கமார் இறக்கின ஒரு தாய் யா அல்லாஹ்.
மேகத்தோடு மலக்குமார் வந்திருக்கிறார்கள் என்பது முபாரக் மௌலானாவுக்கு முதல்ல எப்படி தெரியும்? அல்லது முபாரக் மௌலானா அல்லாத யாருக்காவது எப்படி தெரியும்?
நல்ல காரியங்கள் நடக்குகிற இடங்களில் நல்ல சபைகளுக்கு மலக்குமார் வருவார்கள் என்பதற்கு நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்திருக்கிறார்கள் தான் என்பதை இவர் எப்படி அடையாளம் கண்டு கொண்டார்? அதை எப்படி இவரால் இந்த இடத்திற்கு மலக்குமார் வந்திருக்கிறார்கள் என்பதை எப்படி அடித்து சொல்ல முடிந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் மலக்குமார் வந்த செய்திகளை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எப்படி கற்றுத் தர்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு அதை சொல்ல முடியும், ரசூலுல்லாஹ்வுக்கு வந்திருக்கிறாங்கிறது தெரியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் காட்டி கொடுக்கிறான், அந்த அடிப்படையில் நமக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் முபாரக் மௌலானாவுக்கு அப்படி அல்லாஹ் காட்டி கொடுத்தானா? அவர் எப்படி அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல முடியும்? நபிகள் நாயகத்துடைய ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா நல்ல சபைகளுக்கு மலக்குமார் வருவார்கள் என்கிற வழிகாட்டுதல் இருக்கிறது. அதை எப்படி அவர் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துக்கு இவங்க வந்திருக்கிறாங்க, அல்லாஹ்வே பாத்துக்க என்கிற கருத்துப்பட இவர் எப்படி அதை ஊர்ஜிதமாக சொல்ல முடியும்? அப்ப நபிகள் நாயகத்துக்கு முடியா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு செய்தியை தனக்கு வஹி வந்த மாதிரி பேசுகிற அளவுக்கு இவருக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது யாரால்? யாராவது இப்படி ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாங்களா? யாருக்காவது இருக்குதா? எந்த சஹாபியாவது இப்படி சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுக்காத வரைக்கும் சஹாபாக்களுக்கே தெரியலையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். நபிகள் நாயகத்திடத்தில் வந்து ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். சஹீஹுல் புகாரிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகு சஹாபாக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மனித உருவத்தில் தான் அவர் வந்திருக்கிறார், வந்து போய்விட்டார். ஆனால் சஹாபாக்கள் யாருக்கும் தெரியாது வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப யாருக்கு மலக்கு தான் வந்திருக்கிறாரு, ஆனா எந்த சஹாபிக்கும் தெரியல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு யாருக்கும் தெரியலன்னு அர்த்தம். சஹாபாக்களாலே மலக்குமார் வந்ததை பார்க்க முடியாது, இவர் மலக்குமார்லாம் வந்திருக்கிறாங்க யாரெல்லாம்ங்கிறாரு. இந்த அடிப்படை அவருக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி பேசுவாரா? அப்ப இஸ்லாத்துல அடிப்படையை தகர்க்கிற, வஹீயினுடைய அளவுகோலையே இல்லாமல் ஆக்குகிற ஒரு பேச்சை இந்த உரையிலே அவர் பேசி இருக்கிறார். இது முதலாவது விவகாரம். இரண்டாவதாக அவர் சொல்லுகிற இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய ஜனாசாவை பற்றி அவர் பேசும்போது அடைக்க முடியாத ஓட்டை யா அல்லாஹ், நிகரே இல்லாத ஒரு ஆள் இவரு, அந்த மாதிரி ஒரு ஆளுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு, வானம் அழுகிறது பூமி அழுகிறது, என்ன எல்லாம் பேசுறாரு. வானம் அழுகிறது பூமி அழுகிறது, அந்த சராசரங்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறது, இவரால் எந்த இடங்களில் எல்லாம் பணி மேற்கொள்ளப்பட்டதோ அந்த இடங்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறது.
அடைக்க முடியாத ஓட்டை யா அல்லாஹ், நிரப்ப முடியாத ஓட்டை யா அல்லாஹ், முழு உலகம் அழுகிறது யா அல்லாஹ், வானம் அழுகிறது ரப்பே, பூமி அழுகிறது யா அல்லாஹ், உலகத்தில் வந்த சராசரங்கள் அழுகிறது யா அல்லாஹ். இவரால எந்த இடத்துல எல்லாம் அமல்கள் நடைபெற்றதோ அந்த இடமெல்லாம் அழுகிறது யா அல்லாஹ், அழுகிறது யா அல்லாஹ்.
இந்த வானம் அழுகிறது பூமி அழுகிறது என்பதெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும்?
இஸ்மாயில் ஹஸரத்துடைய ஜனாசாவுக்காக வானம் அழுததா? பூமி அழுததா? அந்த சராசரங்கள் எல்லாம் அழுததா? அவர் பணி செய்த இடங்கள் எல்லாம் அழுததா? இந்த இப்படி அழுதது என்பதை இவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்? முபாரக் மௌலானாவுக்கு இது எப்படி தெரியும்? அல்லது இவர் இந்த உரையை ஆற்றும் போது, இந்த பிரார்த்தனையை செய்யும் போது சுற்றி வளைத்து நின்ற அத்தனை உலமாக்கள் இருந்தார்கள். இவர்களில் எத்தனை பேருக்கு இந்த விவகாரம் தெரியும்? மார்க்கத்தில் இப்படி ஒரு அடிப்படை இருக்குதா? வானம் அழுகிறது, பூமி அழுகிறது, அந்த சராசரங்கள் எல்லாம் அழுகிறது, பாதம் பட்ட இடங்கள் எல்லாம் அழுகிறது. இந்த அடிப்படை இஸ்லாத்தை தகர்க்கிற ஒரு அடிப்படையா இல்லையா இது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகன் இப்ராஹிம் அவர்கள் மரணித்தார்கள். இந்த சம்பவம் மிக பிரபலமான சம்பவம். சஹீஹுல் புகாரி உள்ளிட்ட மிக பிரபலமான ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற சம்பவம். அந்த நேரத்தில் யூதர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? சூரிய கிரகணம் கிரகணம் ஏற்படுகிறது. இந்த கிரகணம் எதற்கு ஏற்பட்டிருக்கிறது தெரியுமா? நபிகள் நாயகத்தினுடைய மகன் இப்ராஹிம் மௌத்தா போயிட்டாரு. அவர் மௌத்தா போனது வானத்துக்கே தாங்க முடியாம போச்சு, அதனாலதான் கிரகணம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? சொன்ன நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமா ஆமா என் மகன் மௌத்தா போனதுக்கு தான் இது ஏற்பட்டிருக்குன்னு அங்கீகரிச்சாங்களா, கண்டித்தார்களா? என்ன சொன்னார்கள்? யாருடைய இறப்புக்காகவும் யாருடைய பிறப்புக்காகவும் சந்திர சூரிய கிரகணங்கள் ஏற்படாது, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்றார்கள். சந்திர சூரிய கிரகணம் ஏற்படுவது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை தவிர எம்புள்ள இப்ராஹிம் மௌத்தா போயிட்டானுங்கிறதுக்காக இந்த சந்திர சூரிய கிரகணங்கள் ஏற்படாது என்று அந்த காலத்திலே முபாரக் மௌலானா மாதிரியாக்கள் இருந்திருக்கிறாங்க. அது ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லப்படும் போதே ரசூலுல்லாஹ் கண்டிச்சு முபாரக் மௌலானா மாதிரி இந்த வேலையை செஞ்சிடாதீங்கன்ட்டாங்க. இவர் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாருன்னா, வானம் அழுகிறது, பூமி அழுகிறது, அண்ட சராசரங்கள் அழுகிறது, பாதம் பட்ட இடங்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறது, அடைக்க முடியாத ஓட்டை அல்லாங்கிறாரு. இப்படி பேசலாமா? இஸ்லாத்துல அடிப்படை இருக்குதா? முன்னுதாரணம் இருக்குதா? quranல நீங்க சொன்னதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ஹதீஸ்ல ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்க்கிற ஒரு காரியம் இது. இதை அத்தனை உலமாக்கள் எப்படி பார்த்து கொண்டிருந்தீர்கள்? இதை எப்படி அங்கீகரிக்க முடியுது? இஸ்லாமிய பிரச்சாரம் தானே நாம் அத்தனை பேரும் செய்கிறோம். இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறோம் என்கிற பேர்ல இன்னும் இன்னும் கதைகளையும் கப்சாக்களையும் உணர்வை தூண்டுகிற தூண்டுவதற்காக, அன்றைக்கு கலந்து கொண்ட மக்களுக்கு மத்தியிலே நல்ல பேர் எடுப்பதற்காக, மௌலானா சூப்பரா பேசிட்டாரு, எல்லாரையும் அள வச்சிட்டாருங்கிறதுக்காக இப்படி பொய்ய பேசலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக கண்டித்த ஒரு காரியத்தை எப்படி நீங்கள் இந்த ஜனாசாவில் பேச முடியும்? வானம் அழுகிறது, பூமி அழுகிறது என்று எப்படி பேசினீர்கள்? கிரகணம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டதற்கே நபிகள் நாயகம் கண்டித்தார்கள். அந்த அளவு கண்டிப்பு உண்டாக்கப்பட்ட ஒரு காரியத்தை அசால்ட்டா வந்து பேசுறாரு. அப்ப என்ன அர்த்தம்? இவருக்கு இந்த கிரகணம் பற்றிய அதீதே தெரியலன்னு அர்த்தம். சாதாரண ஒரு செய்தி இது, சின்ன பிள்ளைக்கும் தெரிஞ்ச செய்தி. அந்த செய்தி கூட தெரியாத அளவுக்கு இவர் ஒரு மனிதனை புகழ வேண்டும் என்கிற அடிப்படையில புகழுகிறோம் என்பதற்காக இதையெல்லாம் சொல்லலாமா? அவர் பல நல்ல காரியங்கள் செய்திருக்கலாம். செய்திருந்தால் அதுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்க போதுமானவன், அவருக்கு அதற்குரிய சொர்க்கத்தை கொடுப்பதற்கு அல்லாஹ் போதுமானவனே தவிர நாம உட்கார்ந்துகிட்டு வானம் அழுகிறது பூமி அழுகிறது எந்த அடிப்படையில் சொன்னீங்க? அல்லாஹ்வுடைய தூதருடைய மகனுக்கே அந்த அடிப்படையை வைக்க வேணாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களே, அப்ப நீங்க இதை வைக்கலாமா?
இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க, இஸ்லாத்தின் அடிப்படை தெரியாத ஒருவரால் மாத்திரம்தான் இப்படி பேச முடியும். அதை மட்டும் தான் அவர் பேசினாரா? அதுல இன்னும் செய்திகளை பேசுகிறார். என்ன எல்லாம் பேசுறாருன்னு சொன்னா, இஸ்மாயில் ஹஸரத்துடைய இந்த ஜனாசாவுக்காக அவர் மவுத் ஆயிட்டாருன்னு அரசு நடுங்குகிறது யா அல்லாஹ்ங்கிறாரு. போய் பார்த்துட்டு வந்தீங்களா நீங்க?
அரிசி நடுங்குது யா அல்லாஹ். இரக்கமுள்ளவரே,
அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்கிறதை இவர் பார்த்துட்டு வந்துட்டார். இப்ப பார்த்துட்டு வந்த மாதிரி என்ன சொல்றாருன்னா, இவருடைய ஜனாசாவுக்காக அரிசி நடுங்குகிறது யா அல்லாஹ். அரிசுண்டா என்னன்னு தெரியுமா? அல்லாஹ் அரிசுண்டால் எதை சொல்கிறான் என்பது தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீங்க இப்படி பேச முடியுமா? அரிசி நடுங்குகிறதுங்கிறார். இதுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய சில உலமாக்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடக்கம் செய்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதிபுன் முஆதுடைய ஜனாசாவுக்கு அரிசி குலுங்கியது என்று சொல்லவில்லையா? அப்ப நீங்க அத்தனை பேர் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னா, இப்ப மௌலானா சொல்லி இருக்கிறாரே, மௌலானா வந்து அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ரசூ அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான்னா மௌலானாவுக்கு அறிவிச்சு கொடுத்தானா? அரிசு குலுங்கிச்சான். இனிமே இவர் போய் பார்த்துட்டு வந்த மாதிரி பேசுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் நபிகள் நாயகத்திற்கு சொல்ல முடியும், அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான், வஹியோடு தொடர்பு பட்டவர்கள். அந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதிபுன் முஆதுக்கு சொன்ன மாதிரி ஆளாளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு போக முடியுமா? உங்களுக்கு வஹி வந்ததா அல்லது வேறு யாருக்காவது வஹி வந்ததா? அரிசு குலுங்குதுன்னு சொல்றீங்களா? அரிசு குலுங்கினதை யாரு பார்த்தா? அரிசு குலுங்கினதை நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு அறிவிச்சு தந்தது யார்? அப்ப இஸ்லாத்துல பேசிக்கே இவருக்கு தெரியல. இவர் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை படிக்கவில்லை. அகீதாவிலேயே நூறு சதவீதம் பிழையில் இருக்கிறார். அகீதா என்பதே தெரியாத ஒரு ஆளால் தான் இப்படி பேச முடியும். அந்த ஃபிக்ஹில் இருக்கிறது, அந்த கிதாபில் இருக்கிறது, இந்த கிதாபில் இருக்கிறது என்று பல பேர் இன்றைக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். நீங்கள் எந்த கிதாபை காட்டினாலும் quran hadees இல் இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் காட்ட முடியாது. அரசு குலுங்கியது என்று, இந்த இந்த ஜனாசாவுக்காக அரசு குலுங்கியது என்று ஒரு குறிப்பிட்ட மனிதருடைய ஜனாசாவை பார்த்து எந்த ஆலிமாலும் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் தூதருக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். நம்மள மௌலைமாருக்கெல்லாம் வஹி வந்துகிட்டு இருக்குதா? வஹி வர்றதாக நினைச்சுக்கிட்டு தான் பேசினாரோ தெரியல, அவர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரோ தெரியல, அப்படி வந்துகிட்டு இருக்குது போல, நமக்கெல்லாம் அப்படி சொல்லிடலாம் போல. பச்சை பொய்யை பச்சையாக ஒரு ஜனாசா நல்லடக்கத்துல வச்சுக்கிட்டு சொல்றாரு. இதை கண்டிப்பதற்கு கூட மனசில்லாத அளவுல அத்தனை பேரும் இதை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் எவ்வளவு ஆபத்தான முன்னுதாரணம். இப்படி ஒரு முன்னுதாரணத்தை உலமாக்களை காட்டி கொடுக்கலாமா? இஸ்லாத்தில் அக்கீதா அக்கீதாவையே தகர்த்து எறிகிற காரியம் இல்லையா இது? அதோட தொடர்ச்சியாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்படியான மக்களை எங்களுக்கு திருப்பி தந்து விடு யா அல்லாஹ், நாங்கள் கதிரை மறந்து பேசவில்லை யா அல்லாஹ்ங்கிறாரு. கதிரை மறுத்து தான் பேசுறாரு. பேசிக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, கதிரை மறுத்து பேசலங்கிறாரு. விதியை மறுத்து பேசலையா, ஆனா விதியைத்தான் மறுத்து பேசுகிறார். இப்படியான ஆக்களை திருப்பி தந்துரியா அல்லாஹ் அப்படி.
இப்படிப்பட்டவர்களை திரும்ப எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ், தந்திரியா அல்லாஹ். இவனை விளங்கல்ல யா அல்லாஹ்.
தருவானா அல்லாஹ்? அப்படி கேட்கலாமா நீங்க? அவர் மௌத்தா போயிட்டாருன்னு தெரியுது, அவருடைய ஜனாசா நல்லடக்கத்தெல்லாம் இருக்கிறோம்னு தெரியுது, கபருக்குள்ள ஜனாசா வைக்கப்பட்டுடுச்சு, அப்ப துவா கேட்கிறாரு, இப்படியான ஆக்களை திருப்பி தந்து விடுயா அல்லாஹ், நாங்க கதிரை மறுத்து பேசலையா அல்லாஹ். நூறு சதவீதம் கதிரை மறுத்த பேச்சு இது. அல்லாஹ்வுடைய விதியை மறுத்து பேசுகிறார். இப்படி ஒரு ஆலிமால் ஒரு பாமர மனுஷன் பேச மாட்டாங்க. இப்படி ஒரு பாமர மனிதன், இஸ்லாம் தெரியாத ஒரு மனிதன் இப்படி பேச மாட்டான். ஆனா ஒரு ஆலிம் என்று சொல்றார், மௌலானான்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சொல்றவர் என்ன செய்யறாருன்னா, திருப்பி தந்துரியா அல்லாஹ், கதிரை மறுத்து பேசவில்லையா அல்லாஹ். இப்படி பேசலாமா நீங்க? இஸ்லாத்துல அடிப்படை தெரியுமா உங்களுக்கு? அடிப்படை தெரிந்தால் இப்படி ஒரு கருத்தை வெளியிடுவீர்களா நீங்கள்? யாராவது மரணித்தவர்கள் திருப்பி அப்படி வந்திருக்கிறார்களா? குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் என்கிற சாதாரண quran வசனம் உங்களுக்கு தெரியலையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச சாதாரணமான ஒரு விஷயம் தானே. அத்தனை பேருமே மரணிப்பார்கள் என்பது. அல்லாஹ்வுடைய தூதரே மரணித்து விட்டார்களே. உலகத்தில் காலாகாலமாக உயிரோடு இருந்து மரணிக்காமலே இருக்கிற ஒருவர் கூட இல்லையே. மரணிச்ச யாராவது ரிட்டர்ன் வந்தாங்கன்னு ஏதாவது செய்தி இருக்குதா? உங்களோட கட்டுக்கதைகள் வேணும்னா இருக்கும். நீங்க கதை சொல்லியே பழக்கப்பட்டவருங்கிறதுனால எங்கேயாவது அந்த ஷேகு சொன்னாரு, இந்த ஷேகு சொன்னாரு, அங்க பார்த்தோம் இங்க பார்த்தோம் கதை சொல்லலாம். quran ஹதீஸ்ல எங்கேயாவது மரணித்த ஒருவர் மீண்டும் இப்படி வந்திருக்கிறாரா? இப்படி வர வைக்க முடியுமா? மௌத்தா போனா முடிஞ்சு போச்சுங்கிறது இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நபிமார்கள் சில பேருக்கு சில அத்தாட்சியாக சில விஷயத்தை கொடுத்தான், அதுவும் உயிர்ப்பிச்சு காட்டுறதுக்கு கொடுத்தான். இது தவிர இப்படி யாராவது வந்திருக்கிறாங்களா? வர முடியுமா? இந்த அடிப்படை இருக்குதா? அவரை இது மாதிரி ஆக்களை திருப்பி எங்களுக்கே சந்திரியா அல்லான்னு கேக்குறீங்களே. ஆமா, எமோஷனலாக அழுது மக்களிடத்துல ஒரு அழுகையை உண்டாக்குவதற்காக இப்படி பச்சை பொய்யை புழுக முடியுமா? இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்ந்து போயிராதா? முஸ்லிம்கள் கொள்கையை விட்டே வெருண்டோடுகிற ஒரு நிலை ஏற்பட்டு விடாதா? அகீதாவையை விட்டு வெளியேற்றுகிற ஒரு காரியமாக இது உங்களுக்கு தெரியவில்லையா? இதை மதரசால முதலாம் கிளாஸ்ல இதை படிச்சு தந்திருப்பாங்களே, அப்ப எல்லாம் நீங்க இதை படிக்கலையா? எப்படி உங்களால இதை பேச முடியுது? ஒரு ஆலிம் என்று சொல்லிக்கொண்டு எப்படி இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்க்கிற விதமாக இப்படி பேச முடிகிறது? அப்ப சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் இவர் பேசின ஒன்பது நிமிஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு இட்டுக்கட்டு, அவ்வளவு பொய், இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்க்கிற காரியங்களை பேசுகிறார். ஒரு ஜனாசா நல்லடக்கத்துல பேசுகிற காரியமா இது? இப்படி பொய்யை சொல்லித்தான் பேச வேண்டுமா? இவ்வளவு quran வசனங்களை நீங்கள் சொல்லி இருக்கலாம், மரணத்தை பற்றிய எச்சரிக்கைகளை சொல்லி இருக்கலாம், உலகத்தில் quran சுன்னாவை பின்பற்றி வாழ வேண்டும் என்கிற நல்ல தகவலை சொல்லி இருக்கலாம், மதுகபுகள் தரீக்காக்களை விட்டு ஒதுங்கி அல்லாஹ்வுடைய பாதையில் வந்துவிடுங்கள் என்கிற தகவல்களை அழகாக விதந்துரைத்திருக்கலாம். ஒன்னுமே செய்யலையே நீங்க. செய்யாம கட்டுக்கதைகளையும் கப்சாக்களையும் பொய்யை மட்டுமே சொல்லி சுற்றி இருக்கிற மக்களை எல்லாம் அழுக வச்சதுனால ஏதாவது நலவு நடந்தமா? இஸ்லாத்தின் அகீதாவை பாழாக்குகிற காரியத்தை தானே செய்திருக்கிறீர்கள். அவர் மேல கொண்ட பாசம், அவர் மேல கொண்ட பக்தியால இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்க்கலாமா? ஒவ்வொரு மனிதர் மனிதர்கள் மீதும் ஒவ்வொருவருக்கும் பாசங்கள் நேசங்கள் இருக்கும். பாசங்கள் நேசங்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்த்து விடக் கூடாது. ஆனால் நீங்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்க்கிற ஒரு காரியத்தை செய்கிறீர்கள். அது மட்டுமா சொன்னீங்க? தொடர்ந்து தொடர்ந்து சொல்றாரு, அவுலியாக்களை உருவாக்கிய அக்குரணை பள்ளிவாசல் வந்து இப்ப ஒரு அவுலியாவை இழந்து நிற்கிறது.
அவுலியாக்களை உருவாக்கி இந்த மண்ணு ஒரு அவுலியாவை இழந்து இழந்து விட்டது யா அல்லாஹ்.
ஒரு ஆளை அவுலியா என்று எப்படி உங்களால் அடையாளம் காண முடிந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நமக்கு அடிப்படை சொல்லி தந்தார்கள்? மக்கள் அத்தனை பேரும் அவுலியா என்று நல்ல நல்ல அடியார் என்று சொல்லுகிறவர்கள் கூட மறுமையில் கை சேதப்படுவார்கள் என்கிற ஹதீஸ்கள் நம்ம ஹதீஸ்களை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்த களத்தில் இருக்கும்போது மக்கள் அத்தனை பேரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? ஒரு மனுஷனை பார்த்து காட்டி சொல்றாங்க, சூப்பரான மனிதர், கடுமையா யுத்தம் பண்றாரு, சொர்க்கத்துக்குரிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியில ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அவர் நரகம் நுழைவார் என்றார்கள். சொன்ன மாதிரி அவர் தற்கொலை செய்து மரணிக்கிறார். தற்கொலை செய்து மரணிப்பார் என்கிற காரணத்தினாலதான் நரகம் நுழைவார் என்கிறாங்க. மக்கள் அத்தனை பேருமே அவர் சொர்க்கவாதின்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய வஹியை பெற்று அவர் நரகத்துக்குரியவர் என்கிறார். சொர்க்கத்துக்குரியவரோ நரகத்துக்குரியவரோ நம்ம எப்படி தீர்மானிக்கிறது? உலகமே சேர்ந்து ஒரு ஆளை நரகத்துக்குரியவர் என்று சொல்லலாம். அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர் சொர்க்கத்துக்குரியவராக மாறிவிடுவார். கடைசி நேரத்தில் அவர் சொர்க்கம் நுழைந்தவராக ஆகிவிடுவார். நாம் அதை கணிக்க முடியுமா? ஒரு தீயவன் உலகத்துல பார்வையில தீயவன்ங்கிறதுனால மறுமையில் அவனுக்கு நரகம் என்று நாம சொல்லிடலாமா? உலகத்தின் பார்வையில் சொர்க்கவாதி என்று நாம கணிச்சு அவர் மறுமையிலும் சொர்க்கவாதி என்று சொல்லிட முடியுமா? ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அவுலியாவை அக்குரணை நகரம் இழந்து நிற்கிறது, அவர் அவுலியாண்டு எப்படி கண்டுபிடிச்சீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? யாருக்காவது உங்க சகோதரனை நீங்கள் புகழ வேண்டும் என்று விரும்பினால் இவர் நல்லவன் நான் நினைக்கிறேன் அப்படித்தானே சொல்ல சொன்னாங்க. நல்லவராக இருப்பாரு, நான் அப்படித்தான் நினைக்கிறேன், இப்படித்தானே சொல்ல சொன்னாங்க. ரொம்ப நல்லவர், சூப்பரானவர், சொர்க்கத்துக்குரியவர், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போயிட்டாரு, இப்படி சொல்ல சொன்னாங்களா? அப்படி சொல்வதற்கு கற்றுத்தந்தார்களா? ஒரு மனிதனுடைய உண்மையான நிலையை அல்லாஹ் தான் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வை முந்திக் கொண்டு நான் அவனை தூய்மைப்படுத்த விரும்பவில்லை என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ்க்கு தான் தெரியும், நாம் முந்திக்கிட்டு போய் தூய்மைப்படுத்த விரும்பல அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரிலே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் சொர்க்கத்துக்குரியவர், இவர் அவுலியா என்று சொல்லி சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? யார் அந்த அதிகாரத்தை தந்தார்? பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். முபாரக் மௌலானா மீது கொண்ட ஒரு பக்தி பாசம் அல்லது இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் மீது கொண்ட ஒரு பாசம், இந்த அகீதாவை விட்டு நம்மை தூரமாக்கி விடக் கூடாது. இவர் இப்படியெல்லாம் பேசுவதற்கு இவருக்கு இஸ்லாத்தின் என்ன அடிப்படை இருக்கு? ஒரு ஆதாரம் காட்ட சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நல்லவன்னு நினைக்கிறேன்னு சொல்லுங்க, புகழ புகழ விரும்பினான்னு சொல்லி சொல்றாங்க. இவர் என்னடா அவுலியாவாயிட்டாருங்கிறாரு. இப்படி எப்படி சொல்ல முடியும்? ஒருவரை பார்த்து அவுலியா என்று நம்மால் தீர்மானிக்க முடியுமா? மனிதர்களுக்கு தீர்மானிப்பதற்குரிய எந்த அதிகாரத்தையும் அல்லாஹோ அவனுடைய தூதரோ தரவில்லை. அது அல்லாஹ் மாத்திரமே தீர்மானிக்க வேண்டிய ஒன்று. நாம் நல்லவர் என்று நினைப்பவர்கள் தீயவர்களாக இருக்கக்கூடும், நாம் தீயவர்கள் என்று நினைப்பவர்கள் நல்லவர்களாக இருக்கக்கூடும். அப்ப இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்த்து இஸ்லாத்தை விட்டும் தூரம் போகிற ஒரு காரியத்தை நாம் செய்து விடக்கூடாது. ஆனால் முபாரக் மௌலானா என்பவர் குறித்த அந்த உரையிலே, அந்த பிரார்த்தனையிலே முழுக்க முழுக்க இஸ்லாத்தை விட்டு தூரமாக்குகிற அடிப்படையை தகர்க்கிற காரியத்தை தான் பார்த்திருக்கிறார் என்றால் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதைத்தான் செய்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய அந்த குறித்த பிரார்த்தனையில கடைசியில சொல்லுகிற சில விஷயங்கள் இன்னும் பாரதூரமான இஸ்லாத்தையே அழிக்கிற ஒரு காரியத்தை அவர் பார்க்கிறார். என்ன பார்க்கிறாருன்னு கேட்டா, அந்த உரையில் அவர் சொல்றார், இங்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இவருடைய பரக்கத்தால பாவங்களை மன்னித்து விடியாங்கிறார்.
இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் இவனுடைய பரக்கத்தால் பாவத்தை மன்னிச்சு அருள் புரியா அல்லாஹ்.
முடிஞ்சு போச்சு. இப்ப அவுலியாவாக்கி தர்கா கட்டுகிற லெவலுக்கு கொண்டு போயாச்சு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, அங்க ஜனாசாவுல கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் இந்த இஸ்மாயில் ஹசரத்துடைய பரக்கத்தால பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட துஆ கேட்க வேண்டிய சமுதாயம், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய சமுதாயம், அல்லாஹ்விடத்துல மாத்திரம் கையேந்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லாஹ் அல்லாத யாரிடத்திலும் கையேந்த கூடாது என்கிறது. பிரார்த்தனை என்றால் அல்லாஹ்விடம் செய்ய வேண்டும், கஷ்டங்களை அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும். அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் அல்லாத யாரையும் வணங்கக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹுக்கு நேர்முரணாக இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்னத்தை கற்றுத் தந்தாங்க நமக்கு? அல்லாஹ்வை தவிர வேறு வணங்குவதற்கு தகுதியான எந்த இறைவனும் இல்லை. வணக்கம் அத்தனையும் அல்லாஹ்வுக்கே உரியது. வணக்கங்களில் தலையாயது என்ன, மிக முக்கியமானது என்ன? பிரார்த்தனை செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது, இஸ்திக்பார் செய்வது. அந்த பாவ மன்னிப்பை போய் அவர் மௌத்தாகி அப்பதான் கபருக்குள்ள வச்சிருக்கிறாங்க ஜனாசாவை. அவர் சொல்றாரு, கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் இவருடைய பரக்கத்தால பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். இதுக்கு பல பேர் வியாக்கியானம் வேறு. அவர் சொன்னதற்கு வியாக்கியானம் கொடுக்கிறாங்களாம். அவர் எதுக்கு சொன்னாருன்னா அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறாங்க. அவர் எதுக்கு சொன்னாருன்னு பச்சை பிள்ளைக்கு கூட தெரியாதா? இவர் வந்து ஒரு இஸ்லாத்தின் அடிப்படை தெரிந்தவரால் இப்படி பேச முடியுமா? இவருக்கும் quran ஹதீஸுக்கும் அணுவளவாக தொடர்பு இருக்கிறதா? quranஇல் அல்லாஹ் எத்தனை இடங்களில் சொல்லுகிறான், வணங்க தகுதியானவன் அல்லாஹ் தான், துஆக்கள் பிரார்த்தனைகள் அல்லாஹ்வுக்கே உரியது, அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் தான் கேட்க வேண்டும், அல்லாஹ் அல்லாத யாரிடத்திலும் பிரார்த்திக்க கூடாது என்று சொல்லும் போது அவர் அடக்குற இடத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாருன்னா, வந்திருக்கிற அத்தனை பேரும் பாவத்தை மன்னிச்சிருயா அல்லாஹ். பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் நபிகநாத்துக்கே கிடையாது. நாம் செய்கிற பாவங்களை, நாம் செய்கிற குற்றங்களை, நாம் செய்கிற தவறுகளை மன்னிக்கிற அதிகாரம் ரப்புல் ஆலமீனுக்கு மாத்திரம் தான் இருக்கிறது. பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அல்லாஹ் தான் கடவுள் என்று இருக்கும் போது வந்திருக்கிற எல்லார பாவத்தையும் இஸ்மாயில் ஹஸரத் பரக்கத்தால மன்னிச்சிருன்னு சொல்லி கேட்கிறோமே, இவருடைய பரக்கத்தால் எப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்க முடியும்? அப்படி கேட்பதற்கு இஸ்லாத்துல அடிப்படை இருக்குதா? இன்னார பரக்கத்தால எங்கட பாவத்தை மன்னிச்சிரு, அன்னார பரக்கத்தால மன்னிச்சிரு. அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது துஆ கேட்டாங்களே? எத்தனையோ சஹாபாக்கள் மரணிச்சார்கள்ல, மரணிக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் அடக்கிட்டு இன்னாருடைய பரக்கத்தால எங்கட பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரியா அல்லாஹ், இன்னாருடைய பரக்கத்தால எங்கட பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரியா அல்லாஹ், உஹதுல மௌத்தா போன எல்லாருடைய பரக்கத்தாலையும் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ்னு எங்கேயாவது துஆ கேட்டாங்களா?
ஒரு முஸ்லிம் இப்படி துவா கேட்க முடியுமா? இஸ்லாத்தினுடைய ஐந்து சதவீத அடிப்படை தெரிந்தவனாவது இப்படி பேசுவார்களா? அப்ப இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்த்து எறிந்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். என்ன நினைப்பார்கள்? இதுதான் ISLAM நினைப்பாங்க. இது இஸ்லாமா? இஸ்லாத்தின் அடிப்படையா? இதை தட்டி கேட்பதற்கு உலமா சபையால் முடியவில்லை. எத்தனை உலமாக்கள் இருக்கிறீர்கள்? இப்படி ஒரு பிரார்த்தனை அவர் எப்படி செய்ய முடியும்? இவருடைய பரக்கத்தால் துவா பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ் எப்படி கேட்க முடியும்? இப்படி கேட்பதற்கு ஒரு ஒரு ஆதாரம் இருக்கிறதா quran hadeesல? எந்த ஆதாரமும் இல்லை. இதுக்கு மேல போய் இன்னொரு படி மேல போய் இன்னொரு பிரார்த்தனையும் செய்கிறார். அது என்ன பிரார்த்தனை செய்கிறார்னு சொன்னா அல்லாஹ்வுக்கே பாடம் நடத்துறாரு. எப்படி அல்லாஹ்வுக்கு பாடம் நடத்துறாரு? அழுது அழுது சொல்றாரு, இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாவின் ஜனாசாவில் கலந்து கொண்ட அத்தனை பேருடைய பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று நீ சொல்லுவாயா அல்லாஹ், நீ சொல்லுவாயா அல்லாஹ், நீ சொல்லுவாயா அல்லாஹ்ங்கிறார்.
நீ நிச்சயமா சொல்லுவ, இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி ஜனாசால கலந்துகிட்டு அத்துணை பேருடைய பாவத்தை மன்னித்து விட்டேன் சொல்லுவாயா அல்லாஹ். நீ சொல்லுவாயா அல்லாஹ், நீ சொல்லுவாயா அல்லாஹ்.
அல்லாஹ்வே சொல்லுவானா? யார்கிட்ட சொல்லுவான்? உங்கள்கிட்ட வந்து சொல்லுவானா? அல்லாஹ்வே சொல்லுவானா ஜனாசாவுல கலந்து கொண்டு எல்லாருடைய பாவத்தையும் நான் மன்னிச்சிட்டேன் நீ சொல்லுவாயா அல்லாஹ்? அல்லாஹ்வுக்கு பாடம் படிச்சு கொடுக்குறீங்களே, அக்கீதா தெரிஞ்சா இப்படி செய்வீங்களா? ஒரு முஸ்லிமால இப்படி பேச முடியுமா? இப்படி ஒரு ஒரு உரையை ஆற்றுவதற்கு உங்களுக்கு உள்ளம் கொதிக்கவில்லையா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உலமாக்களுக்கு ரத்தம் கொதிக்கவில்லையா? இஸ்லாத்தின் அடிப்படை இவர் தகர்த்து வீசுகிறார் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? அல்லாஹ்வே சொல்லுவானா இஸ்மாயில் ரஹமத்துல்லாவுடைய ஜனாசாவுல கலந்து கொண்ட அத்தனை பேருடைய பாவத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், அப்ப கலந்து கொள்ளாத ஆக்களுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தமா? அப்ப இப்படி பேசலாமா? ரத்தம் கொதிக்கிற காட்சி இல்லையா? இஸ்லாத்துல அடிப்படையை நீங்க தொடச்சி வீசலையா? இஸ்லாத்துல இப்படி ஒன்று இருக்கா? முஸ்லிம்கள் யாராவது இப்படி செய்வார்களா? எவ்வளவு ஒரு அகீதாவையே இல்லாமலாக்குகிற, இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு வழிகேடரால் மாத்திரம்தான் இப்படி பேச முடியும். இஸ்லாத்தை தெரிஞ்சவன் யாரும் இப்படி பேச மாட்டான். இஸ்மாயில் ஹஸரத்துடைய ஜனாசாவில் கலந்து கொண்ட அத்தனை பேருடைய பாவங்களையும் அவருடைய பரக்கத்தால பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு அடுத்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, கலந்து கொண்ட அத்தனை பேருடைய பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன் என்று நீ சொல்லுவாயா அல்லாஹ், நீ சொல்லுவாயா அல்லாஹ், நீ சொல்லுவாயா அல்லாஹ்னு மூணு வாட்டி வேற அழுது அழுது இதை பாக்குறார்கள் அத்தனை பேரும் அழுது அழுது ஆமீன் ஆமீன் ஆமீன்ங்கிறாங்க. அப்படியாக்கு அப்படியாக்கு அப்படியாக்கு. அவர் சொல்லுகிற அந்த வழிகேட்டை அப்படியே ஆக்கு என்று சொல்லி நாமும் ஆமோதிக்கிறோமே. சரி, பொதுமக்களுக்கு தான் அது தெரியல, தெரியாம செய்யறாங்க. உலமாக்களுக்கு தெரியவில்லையா? யாராவது அவர் இந்த துவாவை ஓதி சொல்லி முடிய ஒருத்தராவது சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? இப்படி சொல்லிட்டீங்க, இது மார்க்கத்துக்கு முரணானது, அடிப்படையே இல்லாம போயிரும். இஸ்லாத்துல இருக்கிற ஒருத்தர் இப்படி பேச மாட்டாரு, ஒரு முஸ்லிமால இப்படி பேசுவதற்கு தலைப்பட முடியாது. quran ஐ மறுக்கிற காரியம் இது, hadeesஐ மறுக்கிற காரியம் இது, இஸ்லாத்தையே மறுக்கிற காரியம் என்று யாராவது சொல்லிக் கொடுத்தீர்களா?
உலமா சபையால் இவருக்கு எதிராக இப்படி ஒரு செய்தியை சொல்ல முடியுமா? இவர் பேசிய இந்த உரை நூறு சதவீதம் இஸ்லாத்துக்கு முரணானது, குர்ஆனுக்கு முரணானது என்பதை உலமா சபையைச் சேர்ந்த யாராவது வெளிப்படையாக சொல்ல முடியுமா? தெரியும் தவறு என்று தெரியும், வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் பேசியவர் அப்படிப்பட்டவர், பேசிய இடம் அப்படிப்பட்டது, பேசிய ஊர் அப்படிப்பட்டது. எம்மை பொறுத்தவரையில் பேசியவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், பேசிய இடம் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், பேசிய ஊர் எப்படிப்பட்டவராக எப்படிப்பட்ட ஊராக இருந்தாலும் பேசிய விவகாரம் தவறு, நூறு சதவீதம் தவறு. மக்களை மீண்டும் மீண்டும் வழிகேட்டுக்கு இழுத்து செல்லுகிற ஒரு காரியத்தை அவர் செய்திருக்கிறார். நீங்க செஞ்சதுனால நடந்தது என்ன? அடுத்த நாள் அக்குறணையில மழை பெய்யுது, பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எல்லாம் மக்கள் பரப்புறாங்க, நேற்றைய தினம் அவுலியா மரணித்தார், இன்றைக்கு மழை பெய்ய ஆரம்பித்தது. அவருடைய மறுமையை பற்றிய விவகாரங்களை அல்லாஹ் அறிந்தவன், எனக்கோ உங்களுக்கோ தீர்ப்பு சொல்ல முடியாது. அவர் அவர் உலகத்திலே நல்ல மனிதராக வாழ்ந்திருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அவரை புரிந்து கொள்வான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவரை வைத்து மழை போய் பெய்கிறது, அவரை வைத்து இடி இடிக்கிறது, அவரை வைத்து தான் எல்லாம் நடக்கிறது என்று இஸ்லாத்திர கொள்கை அடிப்படையை தகர்ப்பதற்கு வழிகாட்டியது யார்? நீங்க தான் வழிகாட்டினீங்க. இவரை மௌலானா ஆண்டு வேற முபாரக் மௌலானாவோட எமோஷனல் speech சொல்லி பரப்புறாங்க. எமோஷன் மட்டும்தான் அதுல இருந்தது, மார்க் எவிடன்ஸ் இருந்ததா? மார்க்கம் இருந்ததா? அடிப்படை இருந்ததா? ISLAM இருந்ததா? quran இருந்ததா? hadees இருந்ததா? அப்ப இந்த காரியங்கள் இதை கேட்கும் போது ரத்தம் கொதிக்குது. என்ன எப்படி ஒரு முஸ்லிமால இப்படி பேச முடியும்? அல்லாஹ்வுக்கே பாடம் சொல்லி கொடுக்கிறாரு இவரு. நீ சொல்லுவாய் அல்லாஹ்ங்கிறார், அல்லாஹ்வே சொல்லுவானா நான் எல்லாரும் பாவத்தை மன்னிச்சிட்டேன், ஹெட்டனுக்கு வந்து உங்ககிட்ட சொல்லுவானா? ஹதீஸ்ல இருக்குதா? அப்படி குர்ஆன்ல இருக்குதா? ஆகவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உரையை நீங்கள் கேட்கிற நேரத்திலே இந்த உரையிலே சொல்லப்படுகிற செய்திகளை கூர்ந்து கவனியுங்கள். அவருடைய ஆடியோக்கள் இதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது, அவற்றை கவனியுங்கள். இஸ்லாத்தை தகர்க்கிற ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார். இது போன்ற பேச்சுக்களால் நமக்கு கண்டிப்பாக இதை ஏற்றுக்கொண்டு நாமும் உண்மை என்று நம்பிவிட்டால் நாமும் நாளை மறுமையிலே கை சேதப்பட்டு துர்பாக்கியசாலிகளாக மாறிவிடுவோம். அப்படியான ஒரு நிலை உண்டாகாமல் நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக இது போன்ற வழிகட்ட சிந்தனைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இவர் சொன்ன இந்த அத்தனை காரியங்களும் குர்ஆனையும் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகத்துடைய வழிகாட்டுதல்களையும் முற்றுமுழுதாக புறக்கணிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே இதை புரிந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.